ஸோ லாஸ்ட் டூ வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், எஸ்பெஷலி இந்த அவுரங்காபாத் அண்ட் இப்போ நாக்பூரில் ஏன் ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அது ஏன் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஸோ சார் நீங்கள் சொல்லுங்கள், கண்டினியூ பண்ணலாம் அப்படியே. அவுரங்காபாத்தில் அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவும் ரைஸ் ஆகாமல் நாக்பூரில் ஏன் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க நினைக்கிறீங்க?
அங்கே தான் நான் வந்து இந்த ரீட் இன் பிட்வீன் the லைன்ஸை பற்றி சொல்கிறது அடிக்கடி. என்னென்னா, நாக்பூர் வந்து devendra fadnavis முதலமைச்சர் மகாராஷ்டிரா, அவருடைய சொந்த தொகுதி.
ம்
அவர் நாக்பூர் தான் அவர் சொந்த ஊரே. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத் அப்போ வந்து என்ன ஆகுது பாரு, எங்களால் முதலமைச்சருடைய தொகுதியிலே அராஜகம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வீரத்தை காமிக்கிறோம் அப்படின்னு, உன்னால் என்ன செய்ய முடியும் பார். அது ஒரு சவால், அந்த மாதிரி ஒரு மடத்தனமான சவால். அது ஒரு பக்கம். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், ஆர்எஸ்எனுடைய தலைமை அலுவலகம் வந்து நாக்பூரில் தான் இருக்குது. அங்கே வரப்போகிறார். அவர் பிரதம மந்திரி ஆகி இது வரைக்கும் அந்த அலுவலகத்துக்கு வந்ததில்லை. அதுக்கு முன்னாடி போயிருப்பார், அது வேற விஷயம். இப்போ முதன் முதலாக நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு வராரு. அப்போ வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தி ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட அனார்கின்னு சொல்லக்கூடியது நிகழ்வுகளை நடத்தி, பிரதம மந்திரி என்ன பெரிய இதுவா, எங்களால் நினைச்சா எது வேணா செய்ய முடியும், இந்த மாதிரி ஒரு மனநிலையும் இந்த மாதிரி ஒரு இன்டைரக்ட் மெசேஜையும் மக்களுக்கு கொடுக்குறது. இதுதான் வந்து அவங்களுடைய சைக்கலாஜிக்கல் அட்டாக் அப்படின்வாங்க, சைக்கோ வார் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு இது நிகழ்வு இது. நான் இப்படித்தான் பார்க்குறேன். அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாக்பூரில் என்ன நடந்தது, திடீர்னு வந்து கல இந்த திடீர் கல அப்படின்னும் போது அதில் சில மிக மிக முக்கியமான, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லக்கூடிய டவுட், சந்தேகங்கள்லாம் எழுப்பப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு, ஒரு ரெண்டு மூணு ட்ரக்கு நிறைய கல் சேர்த்து வச்சு அந்த அந்த ஸ்பாட்டில் நிறுத்தி வச்சுருக்காங்க. நம்பர் ஒன், அதெல்லாம் முன்னாடியே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த கல்லை வச்சு தான் போலீஸ் ஆஃபீஸர் முப்பத்தி மூணு போலீஸ் ஆஃபீஸரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் சில பேர்லாம் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. கல்லை விட்டு அடித்து எரிஞ்சு இந்த மாதிரி காயப்படுத்தியிருக்காங்க. நல்ல வேளை யாரும் இறந்து போகலை, வெறும் இன்ஜுரி தான். பட் முன்னாடியே வந்து ட்ரக்கை கொண்டு வந்து கல்லை வச்சு நிறுத்தி எல்லாம் இது ஒரு முன்னேற்பாடாக ஒரு சந்தேகம் வருகிறது.
இந்த கலவரத்தும் போது ரெண்டு பெண் போலீஸ் ஆஃபீஸர், ஒருத்தர் வந்து ஒரு சீனியர் இன்ஸ்பெக்டர் மாதிரி, இன்னொரு பெண் வந்து A C P, assistant commissioner of police. இவங்களை வந்து தனித்தனியாக இரண்டு கல்லி, கல்லின்னா ஒரு சந்து அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு முட்டுச்சந்து அப்படின்வாங்களா, அந்த மாதிரி அதில் வந்து அவங்கள விரட்டி அடித்து அந்த இடத்துல அவங்கள மானபங்க வேற படுத்திருக்காங்க. அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம், அதாவது இந்த யூனிஃபார்ம் எல்லாம் வந்து கிழிச்சிருக்காங்க. பல தகாத இடத்துலலாம் தொட்டுக்கிட்டு எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மேலே கல்லை விட்டு எரிஞ்சு விரட்டியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து devendra fadnavis வந்து சரியான கடுமையான ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
First point. இரண்டாவதா, நாக்பூர்ல இருக்கிற பாஜகவை சார்ந்த ஒரு எம்எல்ஏ கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட். அவர் அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே இந்த பாருங்க, எதிர்த்தாப்புல இந்த மைதானம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இந்த கிரவுண்டில் தான் நாங்கள் எல்லாருமே கார் பார்க் பண்ணுவோம்.
ம்
அதில் இந்துக்களும் கார் பார்க் பண்ணுவாங்க, இஸ்லாமியர்களும் கார் பார்க்கிங் பண்ணுவாங்க. ரெகுலராக நடக்கிறது தான், ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருந்தது அப்படின்னு. திடீர்னு பார்த்தாக்க ரெண்டு நாளாக இஸ்லாமியர்களுடைய கார் எதுவுமே அந்த கிரவுண்டில் பார்க் செய்யப்படவில்லை. ரெண்டு நாள், இரண்டாவது நாள் இரவு மற்ற கார்கள் எல்லாம் தீயிட்டு கொளுத்தப்பட்டன அப்படின்னு. நிறைய சேதம், ஒரு ஐம்பது அறுபது காரை கொளுத்திருக்காங்க அப்படி. அப்ப அவங்களுடைய வண்டி அங்கே நிற்க வைக்கப்படலை அப்படின்னா இதுக்கு உள்ளர்த்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான். இது வந்து கிளியராக இரண்டாவது சந்தேகமாக வருது. ஸோ இந்த மாதிரி பல சந்தேகங்கள். அதுக்கப்புறம் சில குறிப்பிட்ட வீடுகளை மட்டும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஒரு இஸ்லாமியர்களுடைய வீடு கூட தாக்கப்படவில்லை. அப்போனா நீங்கள் யாரை குறி வச்சு தாக்குறீங்க? ஹிந்துக்களை குறி வச்சு தாக்குறீங்க. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அதையும் நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. ஸோ இந்த மாதிரி நடந்ததை வச்சு சந்தேகங்கள் நிறைய வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து சிசிடிவி மூலமாக ரெக்கார்டான பல தகவல்களை எல்லாத்தையும் எடுத்து கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது பேரை வந்து மகாராஷ்டிரா போலீஸ் வந்து கைது செஞ்சுருக்காங்க. எல்லாம் தீவிரமாக விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லும்போது மகாராஷ்டிரா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் யாரெல்லாம் குற்றவாளியோ அவங்க மேலே புல்டோசர் ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. யார் யோகி எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரோ, ஏன்னா இந்த மாதிரி கலவரம் செய்கிறவங்கெல்லாம் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்து அப்படி தான் இது வரைக்கும் ப்ரூவ் ஆகிருக்கு. இல்லீகலாக தான் அவங்களுடைய வீடுகள் கட்டப்பட்டோம், இல்லீகலாக தான் அவங்களுடைய ஒர்க் ஷாப்கள் இருக்கும். பஞ்சர் ஷாப்னுவாங்க, ஏதோ ஒரு கடைன்னுவாங்க, அந்த கடைக்கு மேலே ஒரு மாடின்னுவாங்க. இது எல்லாமே வந்து சட்டத்துக்கு புறம்பாக தான் கட்டப்பட்டிருக்கு இது வரைக்கும் நடந்த கேஸில். ஆக மொத்தம் தேவேந்திர ஃபட்னவிஸும் எடுத்துட்டார். இப்போ வந்து பாருங்க, உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், குஜராத், மத்திய பிரதேஷ், இப்போ மகாராஷ்டிரா புல்டோசர் ஆக்ஷன் தான் வருது. இப்போ எந்த இடத்த அப்போனா எவ்வளவு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டியிருப்பாங்க. ஏன் நம்ம உடனே சொல்லலாம், சார் இதெல்லாம் வந்து இடிக்கிறது தப்பு இல்லையா? ஓகே, தப்பு தான் நினச்சிங்கன்னா ஆதாரபூர்வமாக. இப்போ யோகி என்ன சொல்லியிருக்காரு எல்லாருக்கிட்டையும், அப்பா நான் உன்னுடைய பில்டிங் வந்து இல்லீகல்னு சொல்லி நான் இடிச்சிருக்கேன், நீ வந்து ஆதாரத்தை கொடுத்து அது லீகல் தான், அது இல்லீகல் கிடையாதுன்னு ப்ரூஃப் பண்ணால் அரசாங்க செலவுலேயே நான் திருப்பி கட்டி தரேங்கிறாரு. இது வரைக்கும் ஒருத்தர் வரலை, இது வரைக்கும் ஒருத்தர் வரலை யூபியில். ஸோ இது வந்து கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை செய்யப்படும் அப்படின்னு. இதுக்கு நடுவில் கர்ஃப்யூ போட்டுட்டாங்க. நாக்பூர் ஃபுல்லும் கர்ஃப்யூ, பல இடங்களில் கர்ஃப்யூ.
தடை.
கர்ஃப்யூனாக்க வந்து ஆள் நடமாட்ட தடை.
ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நினைச்சு
ஆமாம், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து கூடுறது. இது வந்து நீங்கள் வெளியவே போக முடியாது. அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலையிலையோ இல்லை சாயங்காலமோ ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் போய் உங்களுடைய பால் இது எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிடணும். அப்புறம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியே யாரும் வரக்கூடாது. போலீஸ் வந்து ஃப்ளாக் மார்ச் பண்ணியிருக்காங்க. இது ஆர்மி ஃப்ளாக் மார்ச் மாதிரி தான். போலீஸ் வந்து ஃப்ளாக் மார்ச் பண்ணாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா யாரும் வெளியே வரக்கூடாது, எங்கள் கண்ட்ரோலில் இந்த ஏரியா வந்தாச்சுன்றது அர்த்தம் அதுக்கு. ஸோ தடை உத்தரவு போட்டிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நாலு வேறு, கர்ஃப்யூங்கிறது வேறு. ஸோ இது ரெண்டையும் குழப்பிக்கக்கூடாது. அந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ மக்கள் நடமாட்டம் குறைஞ்சி போச்சு.
ம்
ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு, மக்கள் நடமாட்டம் குறைஞ்சி கர்ஃப்யூ போட்டுட்டாங்கன்னா உடனே ந இந்த மாதிரி போராட்டங்களோ இல்லை கல் எடுத்து அடிக்கிறோ இதெல்லாமே பேக் பேக் டு நார்மல் வந்தாச்சு அப்படிங்கிறதான்.
குறைஞ்சிரும்.
இப்போ பாருங்க, ரெண்டு எம் ஒரு எம் மணிப்பூர், அதில் வந்து தீவிர நடவடிக்கை எல்லாம் எடுத்து ஃப்ரீ மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. சுதந்திரமாக யார் வேணால் எங்கே வேணால் போகலாம். ஏன்னா கர்ஃப்யூலேயே இருந்த ஒரு ஸ்டேட்டு மணிப்பூர் இப்போ வந்து எல்லாம் ஃப்ரீயாக அங்கங்கே மூவ் ஆகும். இப்போ அதே மாதிரி அடுத்த எம் மகாராஷ்டிரா, அங்கே மணிப்பூராக மாற்றணும்னு யார் ட்ரை பண்ணுறாங்க, எதுக்காக ட்ரை பண்ணுறாங்க, அதையும் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக வந்திருக்கு இப்போ. சரி, இது ஒன்று இருக்கட்டும். இதுக்கு பின்புலத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் வந்து பலவிதமான கலவரங்களை உண்டு பண்ணி இந்துக்கள் மேலே தாக்குதல் நடத்தினா அதனுடைய எதிரொலியாக இந்தியாவிலும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் முட்டி மோதி கலவரங்கள் வெடிக்கும் அப்படின்னு ஒரு குரூப்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த குரூப் யாரு அப்படின்னா அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டு. நம்ம சொல்லலாம், உடனே கேட்கலாம், சார் ட்ரம்ப் வந்தாச்சே அப்படின்னா. இருக்காங்க, போலீஸும் இருக்காங்க, திருடனும் இருக்கான். அந்த மாதிரி தான் இது. அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். இன்னும் ஆக்டிவாக இருக்காங்க. இப்போ கூட நான் பங்களாதேஷை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ஆமாம், யூனிஸோட நிலைமை தான் ரொம்ப மோசமாக இருக்கே இப்போது.
என்ன, ஆமாம், மிக மோசமான இருக்குது. அதை ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை வந்து நல்ல விலாவரியாகவே சொல்லியிருக்கேன் நான்.
ம்
ஸோ அப்போ வந்து என்ன, இங்கே அந்த மாதிரி வெடிக்கலை. ஆனால் வெடிக்க விடுறதுக்கான கல தூண்டி விடக்கூடியவங்க பின்னாடி.
லேட்டஸ்ட் செய்தியா சமீபத்துல என்ன செய்திகள்லாம் வந்திருக்கு இந்த நாக்பூர் கலவரத்தை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒண்ணு வந்து இந்த ஃபாஹிம் ஷமீம் கான் அப்படிங்கிறவர் தான் போட்டோவை ரிலீஸ் பண்ணி தேடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு முன்னாடி ஐம்பது பேர் சொன்னேன், இப்ப கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூறு பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர் மேல எஃப்ஐஆர் வேற ஃபைல் பண்ணியிருக்காங்க. புல்டோசர் ஆக்ஷன் தொடங்கி விட்டோம் அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரா முதலமைச்சர் devendra fadnavis அறிவிச்சிருக்காரு. இதுதான் லேட்டஸ்ட் நியூஸ். இன்னும் ஃபர்தரா என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து ஒரு சுஷாந்த் சிங் ராஜ்புத்னு ஒரு ஆக்டர் இருக்காரு. அவருடைய அவர் வந்து அகாலமா இறந்து போயிட்டாரு, தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன் வந்துச்சு நியூஸு. அதுல ஈடுபட்டவங்களும் இந்த நாக்பூர் கல் விஷயத்துல தலையிட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது அப்படின்னு. அதை பத்தின தகவல்கள்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், அது ஒரு ஏதாவது ஒரு தனி வீடியோவா என்னென்ன தகவல்கள்லாம் இருக்கோ அதை உங்களுக்கோட ஷேர் பண்றேன் நான்.
டீப் ஸ்டேட் வந்து யாரால இயக்கப்படுகிறது, இந்தியாவில் அவங்களுடைய கைக்கூலிகள் யார், எல்லாமே நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சது தான். அது ஒரு பாயிண்ட்டாக இருக்கட்டும். இன்னொரு ஆங்கிளில் பாருங்கள், பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னாக்க நாலா பக்கத்துலேயும் பாகிஸ்தான், நார்த்தில் மேலே எடுத்துனா கில்கிட் பால்டிஸ்தான், அவங்க கடுமையாக தாக்குதல் பண்ணுறாங்க.
ஆமாம்,
வெஸ்ட்டில் போனீங்கன்னாக்க ஆப்கானிஸ்தானில் இருக்கு அவங்க இருக்கிற தாலிபான், அதை தவிர கொஞ்சம் கீழே இருக்காங்க, அவங்களும் தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்னும் சவுத்தில் வந்தீங்கன்னா பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிங்கிற அவங்க தாக்குதல் நடத்துறாங்க.
அவங்களும் எதிர்க்கிறாங்க.
சிந்து ரெவல்யூஷனரி ஆர் கார்டு அவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா ஒன்றும் வாலாட்ட முடியாது, எல்லாம் ஒட்டா நறுக்கி வச்சுருக்காங்க. பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது. என்னைக்கு வேணால் நான் இன்னைக்கு சொல்கிறாங்க, ரொம்ப சீக்கிரத்தில் பலூச்சிஸ்தான் தனி நாடாயிடும், தனி நாடாக அறிவிக்கப்படும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி பண்ணிட்டாங்க, இது அஃபிஷியலாக ஆகிடுங்கிற நான் அந்த மாதிரி நிலைமையில பாகிஸ்தான் இருக்கு.
கடந்த அறுபது வருஷமாவே இந்த கோரிக்கை இருக்கு.
பொருளாதாரம் வீழ்ச்சி அடைது, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கு.
அறுபது வருஷம்.
பங்களாதேஷில் இருக்கிற ஆர்மி சீஃபை வந்து விரட்டி அடிச்சுட்டு இவ இன்னும் டெப்டி ஜெனரலை கொண்டு வரணும்னு பார்க்கல, லெப்டினன்ட் ஜெனரலை வந்து கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. ஓகே, அது வந்து ராவினால் இந்தியாவின் உளவுத்துறை ரா R A and R and A W okay, அதனால முறியடிக்கப்பட்டது. பாகிஸ்தானுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு, இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கும் இராணுவத்துக்கும் மிகப்பெரிய உள்ள செல்வாக்கு திசை திருப்பறதுக்காகவும் இந்தியாவை பழி வாங்கிறதுக்காகவும் அவங்களுடைய உளவுத்துறையான ஐஎஸ்ஐ வந்து இந்த அவுரங்காபாத் சமாதியை கையில் எடுத்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய சில கைக்கூலிகளை கையில் போட்டுக்கிட்டு இதை மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய
அதனால் நான் என்ன சொன்னேன், அந்த சமாதியை பற்றி டைரக்டாக செய்ய முடியாது, அதனால நாக்பூரில் உண்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொன்னேன். இவங்க எல்லாருடைய எய்ம் இப்போ என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ யூஎஸில் இருக்கிற டீப் ஸ்டேட், பாகிஸ்தானில் இருக்கிற ஐஎஸ்ஐ உளவு ஸ்தாபனம், அதே மாதிரி அவங்களுடைய கைக்கூலிகளாக இங்கே இருக்கிற சில பேர், எல்லா இஸ்லாமிய நாட்டிலும் மத அடிப்படைவாதத்தை ரொம்ப தீவிரமாக கடைபிடிக்கிறவங்க, அதை தவிர அவங்க கூட சேர்ந்து அவங்கள ஊக்குவிக்கிற அவங்களுக்கு சப்போர்ட் தரக்கூடிய அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இன்னைக்கு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணி ஒரு பதட்ட நிலையை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தால் மோடியினுடைய ஆட்சி கவிழ்ந்து விடும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு.
ம்
இது டீப் ஸ்டேட்டும் தோல்வி அடைஞ்சிருக்கு, ஐஎஸ்ஐ உளவு ஸ்தாபனம் பாகிஸ்தானோட அவங்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற லோக்கலில் ஏற்பட்ட கல இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடந்துருக்கு, இந்த அடித்து உதைக்கிறது இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. நாக்பூரில் ஏற்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கல, போராட்டங்கள்லாம், அதுவும் கட்டுக்குள்ளே அடங்கப்பட்டது. மணிப்பூரும் கட்டுக்குள்ளே அடங்கப்பட்டு விட்டது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, இப்போ கடைசியாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா, அவுரங்கசீப்பினுடைய சமாதியை வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாக்க, இப்போ தாஜ்மஹால் ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட், இந்த மாதிரி இப்போ ராமேஸ்வரம் கோயில் இருக்குது, திரு இந்த மாதிரி பல இடத்துல வந்து ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்டுன்னு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டா அதை வந்து இடிக்கவோ இல்லை சேதப்படுத்தவோ எதுவுமே செய்ய முடியாது. அதில் கையே வைக்க முடியாது யாரும். அது வந்து மிகப்பெரிய ஒரு கிரிமினல் குற்றமாக கருதப்படும். சரி, இதுக்கு இப்போ devendra fadnavis முதலமைச்சர் மகாராஷ்டிரா என்ன சொல்லியிருக்காரு? சமாதி அகற்றப்பட வேண்டியதுதான், மரியாதை காப்பாற்றப்பட வேண்டும், ஆசை அபிலாஷைகள் மற்றும் அவ அவங்களுடைய இது என்ன, அதாவது இந்த கர்வ் அப்படின்றாங்களே, அது வந்து நிறுவப்பட வேண்டும் அப்படிங்கிறது உறுதியானது தான் அப்படின்னு. ஆனால் எப்படி செய்யறது? இதுவும் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கீழே வருது, அதாவது தொல்லியல் இதில் வந்துடும். அது லிஸ்டடில் நீங்கள் கையே வைக்க முடியாது. என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் ஒரு ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து சில செக்ஷன்ஸ் இருக்குது. ஏதோ ஒரு செக்ஷன் தேர்ட்டி ஃபைவோ ஏதோன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான செக்ஷன் ஞாபகம் இல்லை. அந்த செக்ஷன் படி ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த இடத்த நாங்கள் இந்த லிஸ்ட்டுலேருந்து அதை விடுவிக்கிறோம்னு அறிவிக்கப்படும். அரசாங்கத்தினுடைய மத்திய அரசனுடைய கெசட்டில் அது வரணும். இது வந்துடுச்சுன்னா அதனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ், இதை யாருமே தொட முடியாதுங்கிறது வந்து விடுபடும், அதிலிருந்து விடுபட்டுரும். விடுபட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. இவ்வளவு பேசுகிறவங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒசாமா பின் லேடன் ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானில் தான் ஒளிஞ்சிட்டு இருந்தார். அவர் ஒரு பயங்கரவாதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவரை வந்து கொன்னாங்க. அமெரிக்க உளவுத்துறையால் அவர் கொல்லப்பட்டார். அவரை ஏன் புதைக்கல பாகிஸ்தானில்? அவரை ஏன் வந்து இது பண்ணாங்க? அவரை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவருடைய உடலை வந்து கல்லுகளெல்லாம் கட்டி கொண்டு போய் கடலில் மூழ்கடிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு நினைவு சின்னமாக அது இருந்ததுன்னா நாளைக்கு அது வந்து வெறும் கலங்கம் மட்டுமல்ல, அது வந்து தேவையில்லாத பல விஷயங்களுக்கு ஆதாரமாகவும் அமைந்து விடும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். அதை பாராட்டக்கூடாது அப்படின்னு. ஒரு பயங்கரவாதி, அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம். அதனால் பிற்காலத்தில் வந்து வேற எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால அந்த மாதிரி மூழ்கடிக்கப்பட்டார். அதே மாதிரி தான் இதை முந்நூற்றி இருபத்தஞ்சு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை இடிக்கவே கூடாதுங்கிறாங்க, எடுக்கவே கூடாதுங்கிறாங்க. அது ஒரு கலங்கம், இந்திய நாட்டிற்கே ஒரு கலங்கம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு சாரார் மதத்தின் பெயரால் அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது எந்த விதத்தில் நியாயம்? இதில் மனசு புண்படுறதுக்கு என்ன இருக்கு? உண்மையாக பார்க்க போனாக்க அந் இவ் அவுரங்கசீப் வந்து இன்னைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களுடைய முன்னோர்களை வந்து கட்டவிழ்த்து விடப்பட்ட கொடுங்கோல் முறைகளை கடைபிடித்து தான் மதம் மாட்டிருக்காங்க. அது அவங்க மனசுல உணரணும். நம்மளுடைய முன்னோர்களை இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், நம்ம எதுக்கு இந்த ஆளை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தோணணும். ஆனால் நான் சொன்ன மாதிரி எங்கேருந்தோ வெளிநாட்டிலிருந்து வந்தவங்களை தான் அந்த மக்கள் நம்புறாங்க, தன்னுடைய முன்னோர்களே அவங்க நம்பலை. அந்த மாதிரி இருக்கு சுச்சுவேஷன். ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து இப்போ கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, மோதியோ இல்லை பாஜக அரசோ மத்திய அரசோ மாநில அரசோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாமே வந்து சட்டப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு உறுதியாக இருக்காங்க. அது ராம் ஜென்ம பூமியாக இருக்கட்டும், ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியாக இருக்கட்டும், வேற எதுவாக வேணாலும் இருக்கட்டும், தலாக் தலாக்கா முத்தலாக்கா இருக்கட்டும். இன்னைக்கு வக்கு போர்டும் பார்லிமெண்ட்ல தான் அந்த பில்லு பாஸ் ஆக போகுது. அதனால இதுக்குமே சட்டபூர்வமாக ஒரு வழி கண்டுபிடிச்சு தான் இதுக்கு தீர்வு வருங்கிறது என்னுடைய தீராத நம்பிக்கை, ஆணித்தரமான என்னுடைய நம்பிக்கை. ஸோ
சட்டப்பூர்வமான தீர்வு கிடைச்சா மட்டும் எதையுமே பண்ண முடியும்.
ஆமாம்,
ஆனாலும் இது வந்து நீங்கள் அந்த ஆங்கிளில் லீகலாக பேசும்பொழுது இதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க விஷயத்தை வந்து ஆல்ரெடி நடந்துக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியை வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து they can understand the thing what happen behind that. But இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, பொதுமக்களாக பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கோ இல்லை அவ்வளோ டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு நேரமோ இல்லை எண்ணங்களோ அது உடன்பாடு இருக்குமான்னு தெரியாது. First point. And second thing வந்துட்டு பாஜக அப்படின்னாலே ஏற்கனவே எஸ்பெஷலி இன் தமிழ்நாடு எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மதவாத கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இதை பார்க்க மாட்டாங்களா? ஒரு பேக் ஃபயர் ஆகாத பிஜேபிக்கு அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக இருக்குது.
சரி சரி நான் சரி நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட கேட்குறேன்.
ம்
இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களில் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் தனித்தும் கூட்டாகவும் பாஜக ஆட்சியில் இருக்காங்க.
ஆமாம்.
இந்த ஒரு ஸ்டேட்டில் மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னா மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்க ஏன் அதை நினைக்கிறதில்ல அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. மதவாத கட்சி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த கட்சியை எதுக்காக இருபத்தி ஓரு மாநிலங்களை தனித்தியாகவும் கூட்டாகவும் ஆட்சியில் அமர்த்திருக்கிறார்கள் மக்கள்?
இல்லை, மற்ற Because they have exposure
அது யாரோட தவறு? உன்னுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்னுடைய தவறா, இல்லை இந்த ஸ்டேட்ல இருக்கிற மக்களுடைய தவறா? இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடட்டுமா உங்க கூட சேர்ந்து?
போடலாமே.
பல பாயிண்ட்டுகளை நான் மனசில் இருக்குது, சொல்கிறதுக்கு தான் வந்து தயக்கமாக இருக்குது. நீங்கள் தயங்க வேண்டாம், தைரியமாக சொல்லுங்கன்னா நான் சொல்லிடுவேன். நான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். முகலாயர்களுக்கு முன்னாடி இது பாரதம் என்று தான் அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர்களுக்கு அப்புறமா தான் இந்தியான்னு வந்தது. சிந்துங்கிறது மருவி இந்தியான்னு வந்தது, இந்துன்னு வந்து இந்தியான்னு வந்தது. அந்த பாரதமாக இருந்தபோது நான் என்ன கேட்குறேன், எப்படி இருந்தது? பல உன்னதங்கள் இருந்தது, ஸ்பிரிச்சுவாலிட்டி இருந்தது, ஆன்மீகம் இருந்தது, கல்வி முறை இருந்தது. உலகத்துக்கே கல்வி கற்பிக்கக்கூடிய இடமாக திகழ்ந்தது நலந்தா யூனிவர்சிட்டி தக்ஷசீலத்தில் எரிக்கப்பட்டது.
எரிக்கப்பட்டதே.
அந்த எரிக்கப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? சின்னதாக சொல்லிடட்டுமா?
இல்லை, அது அது பெரிய விஷயமா இருக்குது தெரியும்.
சரி, ஓகே, ஆமாம், இதை கேளுங்க.
பட் தனி வீடியோ போட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு உன்னத நிலைமையில பொருளாதாரத்தில் மிக சிறப்பாக இருந்தது. சோனேக்க சிடியா அப்படின்னு பா பாரசீக நாட்டிலிருந்து கூப் சொல்லப்பட்டது, அலெக்சாண்டரால சொல்லப்பட்டது. சோ சோனேக்க சிடியா அப்படின்னாக்கா தங்கத்தால் செய்யப்பட்ட பறவை அப்படின்றது. அப்பேற்பட்ட நாடாக இருந்தது இந்தியா. அந்த நாட்டில் புர்கா இல்லை, வேற மத வழிபாடுகள் இல்லாமல் இருந்தது. சரி, அந்த பாரத் அப்படிங்கிறது வந்து ஹிந்துஸ்தான் அப்படின்னு ஆரம்பிச்சு மாற்றப்பட்டது. எப்படி ஹிந்துஸ்தான் வந்தது? சிந்து நதிக்கரை, சிந்துன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல, ஹிந்துன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க. சனாதன தர்மத்தை வந்து ஹிந்துயிசம்னு மாற்றினாங்க. உடனே அந்த இடத்த வந்து ஸ்தான் அப்படிங்கிறதுக்கு, ஸ்தான்னா இடம், ஸோ ஹிந்துஸ்தான். ஹிந்துஸ்தானில் என்ன நடந்தது? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை. எத்தனை முறை சோமநாத் டெம்பிள் கொலை, எத்தனை முறை வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வந்து சிவலிங்கத்தை உடச்சி எரிஞ்சிருக்காங்க துகள் துகளா. என்ன நடந்தது இந்துஸ்தான் அப்படிங்கிற இடத்துல? முகங்கள் மறைக்கப்பட்டன, பெண்களுக்கான உரிமைகள் பறிக்கப்பட்டன. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. நீங்க பார்க்கலாம், ஹிஸ்டாரியை எடுத்து பாருங்க, அந்த இடத்து படத்தை எல்லாம் எடுத்து பாருங்க. சரி, அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சுன்னு பாருங்க. இந்தியான்னு வந்தது. பாரத், ஹிந்துஸ்தான், இப்ப இந்தியா. இந்த இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த மாதிரி பிரச்சனைகள் தான், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான், மதமாற்றங்கள். செழிப்பா இருந்த நாட்டை ஏழை நாட்டை ஆக்கியது ஆங்கிலேய அரசு. இங்க இருந்த சொத்துக்களை கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. வெஸ்ட் பெங்கால் ஃபெமைன் உலக பிரசித்தி வாய்ந்தது. லட்சக்கணக்கான மக்கள் இறந்தாங்க சாப்பாடு இல்லாமல். அந்த சாப்பாடு உணவுப் பொருட்கள் எத்தனையும் ஆங்கில அரசு தன்னுடைய போர் வீரர்களுக்காக டைவர்ட் பண்ணப்பட்டது. ஸோ பாரத் அப்படிங்கிறது திரும்பி வரணுமா வேண்டாமா, அது மக்கள் கையில் இருக்கு. இல்லை ஹிந்துஸ்தான் வேணுமா, இல்லை இந்தியா வேணுமா, இல்லை ஃபைனலாக பாரத் வேணுமா, உங்கள் கையில் தான் இருக்குது, மக்கள் கையில் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்கல்ல இங்கே புரிதல் இல்லை, அறிதல் இல்லை அப்படின்னு, அதுக்காகத்தான் இதை சொன்னேன் நான். இங்கே தான் பாரத் அப்படிங்கிறதே வந்து நாட்டுப்பற்று, நேஷனலிசம், பேட்ரியாட்டிசம் இதெல்லாம் இங்கே வந்து கேவலமாக பார்க்கப்பட வேண்டிய வார்த்தை அப்படிதான் நான் கருதுறாங்க. அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு யாரை குத்தம் சொல்லணும்? மயங்கி போன மக்கள் மற்றும் மயக்கப்பட் மயக்கத்துக்கு உள்ளா ஆக்கப்பட்ட அரசாங்கம், அரசியல்வாதிகள், அவங்கள தான் நீங்கள் வந்து சரியான இடத்துல கொண்டு போய் சேர்த்து, ஐயா எங்களுக்கு இந்துஸ்தானமும் வேண்டாம், இந்தியாவும் வேண்டாம், பாரத் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்க. உன்னதமாக வாழுங்க, உங்கள் வருங்கால சந்ததியருக்கான உதவிகளை செய்யுங்க, முன்னெடுப்புகளை செய்யுங்க. நம்ம முன்னோர்கள் நம்மளை காப்பாற்றி கொடுத்தாங்கல்ல, எந்த தலையை சீவினாலும் சரி என் தர்மத்தை நான் விட மாட்டேன்னு, நமக்கே அது மாதிரி வரமாட்டேங்குது. அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, இந்த வரலாற்றின்படி பார்க்கும்பொழுது ஸோ அந்த ஒரு இந்துஸ்தான், இந்தியா, பாரத்.
அதுதான் வந்து நிற்கும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், if you forget history you will lose your geography. இது என்னுடைய தாரக மந்திரம். நீங்கள் உங்கள் சரித்திரத்தை மறந்தீர்கள் என்றால் உங்கள் நிலத்தை இழப்பீர்கள். இது நான் அடிக்கடி சொல்றது. நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எவ்ரிடே காலம்பரை ஏ all of you please tell அப்படின்னு உடனே சொல்லுவாங்க, sir if you forget history you will lose geography அப்படின்னு.
ம்
எனக்கு ஒரு பெருமிதமாக இருக்கும். ஏன்னா அதை சொல்லி சொல்லி தான் அவங்கள வந்து நான் வந்து உணர வைப்பேன் எந்தெந்த மாதிரி. அதான் நான் சொல்கிறேன், திருப்பி நான் சொல்கிறேங்க, இன்றைக்கி கூட நாம் ஏன் சுதந்திரம் இழந்தோம், எப்படி சு அதாவது சுதந்திரம் வாங்கினோம் அப்படிங்கிறத விட நம்மளுடைய வருங்கால சந்ததிக்கு ஏன் சுதந்திரத்தை இழந்தோம், எப்படி இழந்தோங்கிறத தான் சொல்லித்தரணும்.
அவ்வளோதாங்க சாப்டர். இப்போ இதுதான் சார் நெக்ஸ்ட் டாபிக் பேச போகிறோம். ஏன் இழந்தோம் அப்படின்னு டாபிக் பேசலாம். அது கண்டினியூஷனாக பார்க்கும்போது நம்ம நாலந்தா யூனிவர்சிட்டி பற்றியும் கண்டிப்பாக பேசலாம். இன்னும் ரெண்டு மூணு டாபிக் இருக்குது, அதை பற்றியும் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக வீடியோ பண்ண வேண்டியது இருக்குது. தொடர்ந்து பேசலாம்.
ஹிஸ்ட்ரி வந்து ஆல்வேஸ் ஃபேசினேட்டிங், ரொம்ப நல்லாயிருக்கும் படிச்சிங்கனாக்கா, ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
எஸ். ஸோ நிறைய பேருக்கு செய்திகளை பார்க்கும்போது இப்போ ஓ வட இந்தியா இப்படிதான் நம்ம இங்கிருந்து மக்கள் மனசுலேருந்து வரக்கூடிய இந்த வார்த்தைகளாலே நான் நான் பேசுகிறேனே. ஸோ வட இந்தியாவில் அங்கே ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்காமா, திடீர்னு இப்படி சொல்கிறாங்களாமா, இந்த பிஜேபி இப்படி பண்ணுது அப்படின்னு தா இந்த தாட் வந்து இங்கே இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஹிஸ்ட்ரி ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு ஸ்கூலில் நம்ம என்ன தான் படித்தாலும் கூட இந்த அளவுக்கு தெரியுமா அப்படி தெரியாது. பல புத்தகங்கள், பல்வேறு விஷயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு படித்ததுக்கப்புறம் ஆர்ஆர் அவர்கள் வந்து நம்ம முன்னாடி இவ்வளோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி ஆரம்பிச்சது, எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தது, யார் யார் மீது போர் தொடுத்தாங்க, எந்த பகுதி வரை வந்தாங்க, யார் யாரை தோற்கடிக்கப்பட்டார்கள், எப்படி வீழ்த்தப்பட்டது, பிறகு சத்ரபதி சிவாஜி அவர்களை வந்து எப்படி மராட்டா மக்கள் போற்றி புகழ்றாங்க, இப்போ வரைக்கும் மகாராஷ்டிரா போனால் அங்கே வந்து ஜெய் பவானி ஜெய் சிவாஜின்றது வந்து எங்கே பார்த்தாலும் அடிக்கடி கேட்க முடியும். ஈவன் இந்த ட்ரெயினில் கேட்க முடியும், அங்கே மீட்டிங்கில் கேட்க முடியும். சாதாரண பேசிட்டு இருக்கும் போயிட்டு இருக்கும்போதே திடீர்னு சொல்லுவாங்க. முதல் மரியாதையும் அவருக்கு தான் கொடுக்கப்படுது.
ஆமாம்,
ஸோ இந்த அளவுக்கு தான் மகாராஷ்டிராவில் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியான ஒரு சமயத்தில் சாவா படம் சிவாஜி அவர்களுடைய மகன் எந்த அளவுக்கு போரிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஹிஸ்டரியே ஒரு படமாக காமிக்கும் பொழுதும், அதே சமயத்தில் ஏற்கனவே இத்தனை வருட காலமாக கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்களுக்கு மேலாக இருந்து வந்த கோரிக்கையும் இப்போ வலுப்பெற்றிருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது, முந்நூறு வருஷமா உண்மையிலேயே வந்து அங்கிருந்து சிலையை தூக்க சொன்னாங்களா, அப்படி நடந்துக்கிட்டு இருக்கா, அப்படியெல்லாம் மராட்டா மக்கள் சமாதியை வந்து எடுக்க சொல்றாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது.
சமாதி.
இப்போதான் இன்னும் புதுசாக வந்த மாதிரியான விஷயங்கள் தெரியும். ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் பல வருடங்களாக இந்த கோரிக்கை வந்து மராட்டா மக்கள் வந்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயமும் இப்போ நம்ம பேசுனது தெரிய வந்திருக்கு. இது போல் இன்னும் பல ஃபேக்சுவலான விஷயங்கள் மட்டுமே உங்கள் முன்னாடி கொண்டு வர்றதுல வந்து நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக TM Infotainment சேனல் உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.